வணக்கம் நண்பர்களே. அஜித் நடிப்பில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான சிட்டிசன் திரைப்படத்தில் அதிகாரிகளின் அராஜகத்தால் அத்திப்பட்டி என்னும் கிராமமே அழிந்து போகும். கிட்டத்தட்ட அதற்கு இணையான ஓர் அழிவில் இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றது சென்னை திருமுல்லைவாயில் ஜெயா காலனி. இதற்கு காரணமான நீதிபதி ஐ ஜெயந்தியை நீதி தேவதையாகவே போற்ற ஆரம்பித்து விட்டனர் அந்த மக்கள். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக ஆயிரத்துக்கும் மேலான நரிக்குறவர்கள் வசிக்கும் ஒன்னே முக்கால் ஏக்கர் நிலம் தனக்கு சொந்தமானது என்று அம்பத்தூர் முன்சிப் நீதிமன்றத்தில் பாலு என்பவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். பதினெட்டு வருடங்களாக இழுபட்ட வழக்கில்தான் அந்த இடம் அரசுக்கு சொந்தமானது, அந்த மக்களே தொடர்ந்து அங்கு வாழலாம் என அதிரடியாக தற்போது தீர்ப்பளித்திருக்கின்றார் நீதிபதி ஜெயந்தி. கிழிந்த ஆடைகளுடன் தினமும் காலையிலிருந்து மாலை வரை நீதிமன்றத்தில் காத்திருந்து நீதிக்காக போராடியுள்ளனர் அந்த ஏழைகள். ஆனால் மனுதாரர் தரப்பில் டாம் அண்ட் ஜெர்ரி ஓடிப்பிடித்து விளையாடுவது போல பதினெட்டு ஆண்டுகளாக வழக்கு இழுக்கடிக்கப்பட்டது. காரணம் இல்லாமல் வாய்தா கேட்டு வழக்கை தள்ளி வைப்பதால் சட்டங்களை அந்த ஏழைகள் தங்களின் நண்பனாக கருதாமல் எதிரியாகத்தான் கருதுவார்கள். வழக்கை ஒரு நாள் தள்ளி போட்டாலும் கூட அது அந்த ஏழைகளின் ஒரு நாள் சாப்பாட்டில் மண்ணள்ளி போடுவதற்கு சமமாகும். இப்படியெல்லாம் நெத்தடியாக இன்னும் பல கருத்துக்களையும் தீர்ப்பில் ஜெயந்தி வெளிப்படுத்தியிருப்பது அவருடைய மதிப்பை பல மடங்கு உயர வைத்து விட்டது. ஜெயந்தி அம்மா இந்த கோர்ட்டுக்கு வந்த பின் தான் கோர்ட்டுக்குள்ள எல்லாம் எங்களால் போக முடிஞ்சதுங்க. அதுக்கு முன்னாடி உள்ளே வரக்கூடாதுன்னு அதிகாரிங்க விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ஜெயந்தி அம்மா தான் உள்ள அனுமதிக்க சொல்லி என்ன பிரச்சனைன்னு அன்பா அக்கறையாக விசாரிச்சாங்க. எங்களையும் சக மனுஷங்களாக மதித்து பேசின முதல் மனுஷி என்று முகத்தில் நன்றியும் நெகிழ்ச்சியும் ததும்ப பேசுகின்றார் நரிக்குறவர்கள் பொதுநல சங்கத்தின் தலைவர் தனலட்சுமி. எப்பவுமே ஜெயந்தி இப்படிதாங்க, இல்லாதவங்களுக்காக இறக்கப்படுவது அவங்க ரத்தத்தில் ஊறின ஒன்று என்று சொல்லி நெகிழ்கின்றார். அவருடைய கல்வி வழிகாட்டுகளில் ஒருவரான சென்னை பல்கலைக்கழக பொது நிர்வாகவியல் துறை பேராசிரியர் ரவிசங்கர், ஜெயந்தியோட பூர்வீகம் கன்னியாகுமரி மாவட்டம். படிப்புனா ஜெயந்திக்கு ரொம்ப பிடிக்கும். மனித உரிமையியல், இந்திய அரசியல் சட்டம், இன்டர்நேஷ்னல் லா இப்படி பத்துக்கும் மேலான படிப்பு பட்டங்களை வாங்கியிருக்காங்க. ரெண்டு பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. என்னுடைய படிப்பு ஆர்வத்துக்கான காரணமே அப்பா ஐசக் தான். அவர் ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக இருந்தவர். எங்களோட சாப்பாட்டை பற்றி கூட கவலைப்பட மாட்டார். யாராவது படிப்பு செலவுக்குன்னு கேட்டால் போதும், கையில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்துருவார். அந்த ஆர்வம் தான் என்னையும் படிக்க தூண்டிக்கிட்டே இருக்குன்னு ஜெயந்தி சொன்னப்ப நான் அசந்தே போயிட்டேன். ரோட்டில் ஒரு சின்ன குழந்தை அழுக்கு சட்டையோட போகிறத பார்த்தாலும் பக்கத்தில் அழைச்சி என்ன படிக்கிற, அப்பா அம்மா எங்கன்னு கேட்பாங்க. படிக்கலைன்னா அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்பாங்க.
டயானா அப்படின்ற திருநங்கை நோய்வாய்ப்பட்டு கவனிக்க ஆள் இல்லாமல் உடல்நிலை ரொம்ப மோசமாக கிடந்தாங்க. கடைசி கட்டத்தில் தான் ஜெயந்தி கிட்ட உதவி தேடி வந்தாங்க. அதுக்கு பிறகு டயானாவுக்காக ரொம்ப பிரார்த்தனை பண்ணினாங்க ஜெயந்தி. ஆனாலும் காப்பாற்ற முடியல. ராத்திரி பன்னிரெண்டு மணின்னு கூட பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு ஓடி போய் அடுத்து ஆக வேண்டிய வேலைகளை எல்லாம் ஜெயந்தி தான் செஞ்சு முடித்தாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களோட வேலை, படிப்பு, பொது சேவை பல விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது அவருடைய கணவர் தேவதாசு தான். குடிநீர் வடிகால் வாரியத்தில் வேலை பார்க்குறாரு. இவங்களுக்கு ஒரே பொண்ணு மாசி, பல் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தகைய குணம் வாய்ந்த அவங்களுக்கு லெக்சரராக பாடம் எடுக்கிறதையே நான் பெருமிதமாக தான் நினைப்பேன் என்று ஜெயந்தி பற்றி நம்மிடம் எடுத்து வைத்தார் ரவிசங்கர். ஆனால் ஜெயந்தியின் தீர்ப்பு தந்த மகிழ்ச்சி இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீடிக்காது தான் எதிர்பாராத சோகம். தற்போது சென்னை இருபதாவது பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இடம் மாறுதல் செய்யப்பட்டு விட்டார் ஜெயந்தி. அதன் பின்னணியின் அரசியல் இருக்கின்றது என்று கொதிக்கும் ஜெயா காலனி மக்கள் ஜெயந்தி அம்மாவை மறுபடியும் எங்கள் பகுதி நீதிமன்றத்துக்கே பணிமாற்றம் செய்யணும் என்று உயர் நீதிமன்றம் கமிஷனர் அலுவலகம் என்றெல்லாம் எழுப்பி கொண்டிருக்கும் கோஷங்களை யாரும் கண்டு கொண்டதாக தெரியவே இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஜெயந்தி அம்மாவை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.